நாளை தியாகி இமானுவேல் சேகரனின் தினத்தை ஒட்டி Ramanathapuram மாவட்டம் பரமக்குடியில் உள்ள அவரது நினைவிடத்தில் பல்வேறு அரசியல் மற்றும் சமுதாய அமைப்புகளை சேர்ந்தவர்கள் மரியாதை செலுத்த இருப்பதை முன்னிட்டு அங்கு பாதுகாப்பு ஏற்பாடுகள் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது. விவரங்களை தர இருக்கிறார் செய்தியாளர் மாரிமுத்து. மாரிமுத்து, விவரங்கள் வழங்கலாம்.
நிச்சயமாக Ramanathapuram மாவட்டம் பரமக்குடியில் தியாகி இமானுவேல் சேகரனாரின் 68வது நினைவு தினம் நாளை 11ஆம் தேதி அனுசரிக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்ச்சியில் பல்வேறு அரசு கட்சி தலைவர்கள், நிர்வாகிகள் மற்றும் சமுதாய அமைப்புகளைச் சேர்ந்தவர்கள் மற்றும் பொதுமக்கள் என ஏராளமானோர் வருகை அஞ்சலி செலுத்த உள்ளனர். சட்டம் ஒழுங்கு மற்றும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தென்மண்டல ஐஜி தலைமையில் 24 மாவட்ட கண்காணிப்பாளர்கள், 70 துணை கண்காணிப்பாளர்கள் முன்னிலையில் பல்வேறு மாவட்டங்களில் சுமார் 7000க்கும் மேற்பட்ட போலீசார்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். பரமக்குடி நகர்ப்பகுதியில் பதட்டமான பகுதிகளை கண்டறிந்து 38 இடங்களில் சோதனைச் சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளன. 45 பறக்கும் படை வாகனங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. 6600 இடங்களில் தடுப்பு வேலியில் அமைக்கப்பட்டு சோதனை சாவடி அமைக்கப்பட்டு பரமக்குடி நகரம் முழுவதும் சுற்றுவட்டார பகுதிகள் முழுவதும் 500க்கும் மேற்பட்ட சிசிடிவி கேமராக்கள் அமைக்கப்பட்டு கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். பரமக்குடி நகர் முழுவதும் சுற்றி முறையில் ட்ரோன் கேமரா அமைக்கப்பட்டு நேரடி கண்காணிக்கும் விதமாக பாதுகாப்பு ஏற்பாடுகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி.